எல்லா மதத்துல உள்ள கருத்துக்களையும் சேர்த்து சொல்றதுனால குழம்பிடாதுங்க. எனக்கு எல்லா மதமும் ஒண்ணு இல்லை, ஒரே மதமா தான் இருக்கும். நீ எல்லாம் படிச்சுட்டா இறைவன் ஒருவனா இருக்கும்போது எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். எதுவும் கழிக்கிறதுக்கு இல்ல, எதையும் உயர்த்தி பேசுறதுக்கும் இல்லை, எதையும் தாழ்த்தி பேசுறதுக்கும் இல்லை. நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, பாருங்க, முதல் மரணம் பனிரெண்டு ராசிகள் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சாச்சு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பன்னிரெண்டு ராசி. இது கால சக்கரம். கால சக்கரம் ஒரு மனுஷனை தலையிலிருந்து வச்சு வச்சா அப்படியே தான் சுருண்டு வருவான். இப்ப முதல் மரணம் எதுன்னா, முதல் மரணம் ஆவிக்கு ஏற்படுகிறது. முதல்ல யாரு? செவ்வாய். மேஷ ராசிக்கு எட்டாவது ராசி மரண ராசி. இது ஆவிக்கு ஏற்படுகிற மரணம். சரி, இங்க ஆவிக்கு மரணம் ஏற்பட்டாச்சு. இனி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே, ஆன்மா, ஆன்மாவும் உடலும். இந்த ஆன்மா அடுத்த மரணம் எங்க வருது? அதுல இருந்து எட்டாவது வீட்டுக்கு நீங்க போனா இந்த வீடு மிதுனம் வரும். மிதுனம் உயிர்களின் மரணம் இருக்கிற இடம். ரெண்டாவது. சரி, உயிர்கள் இருந்தாலும் உடல்னு ஒண்ணு இருக்கு. இந்த உடல் எங்க மரணம் அடையும்? அதுக்கு எட்டாம் வீடு மகரம். இந்த மகரத்துலதான் வைரங்கள் எல்லா மணிகளையும் உண்டாக்கக்கூடிய இடம் இருக்கு. இந்த உடல்ல கொண்டு வந்து மரணம் அதான் அந்த ஊனம், கரட குருடர்கள் இந்த உலகத்துல வாழ வாழவே முடியாது. எல்லாம் இருக்கிறவன் வாழ்ந்துரும், அவனே கஷ்டப்படுற நேரத்துல வாழ முடியாதவங்க எல்லாம் அதுல இருக்கிறாங்கன்னா அவங்க அவ்வளவுமே நவ மணிகளாக மாறிட்டு இருக்காங்க. மணிகள், அவ்வளவு மணிகள், அடுத்த ஜென்மமே கிடையாது அவங்களுக்கு, முடிஞ்சு போச்சு. அதுல அவ்வளவு மணிகளா மாறிட்டு இருக்காங்க. எப்படி அதுல மணிகளா மாறுறாங்கன்னா, அது உள்ளுக்கதான் அபிஜித் நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரத்துலதான் திரிபுரங்கள் எரியும். எந்த கிரகங்கள் கிராஸ் ஆனாலும் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிரும். நவமணிகள் எப்படி உண்டாகுது? எரிஞ்ச சாம்பல்ல இருந்து, எரிகிற அக்னியில இருந்து மணிகள் உண்டாகுது. பூமியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு கீழே நவ மணிகள், வைரங்கள் எல்லாம் உண்டாகுது. இப்போ பாருங்க, இந்த இடத்துல அழிஞ்சு சாம்பல் ஆகியாச்சு. சாம்பலான பிறகு மந்திரவாதிகள் இதை எடுத்து, அதர்வண வேதம் இதற்குள்ள இருக்கு. இந்த அதர்வண வேதத்தை எடுத்து இந்த சாம்பல்ல இருந்து உயிர்களை உண்டாக்கிடுவாங்க. இந்த உயிர்களை உண்டாக்கி ஆட்சி செய்த முதல் நாடு உலகத்துல எகிப்து. எகிப்து தான் முதல் முதல் ஆட்சி செய்யுது. எப்படி? மோசேங்கிற ஒருவர் ஒரு கோலை தூக்கி போடுறாரு, அங்க இருக்கிற மந்திரவாதிகளும் கோலை தூக்கி போடுறாங்க, பாம்பாகுது. அடுத்தது அந்த தேசம் எல்லாம் நதிகள்லாம் இவரு ரத்தமாக்குறாரு, அவங்களும் தைத்தியெல்லாம் ரத்தமாக்குறாங்க. சேமுக்கு சேம்.
எல்லா இடமும் தவளைகள் ஆகுது. இவங்களும் தவளையை பிறப்பிக்கிறாங்க. அப்ப பாருங்க, அவ்வளவு பெரிய ஒரு நாடு, அவ்வளவு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற இதுதான் மா மந்திரம் இரும்புக்கு கீழ இருக்கு. இரும்புக்கு கீழே இரும்பு எப்படி வருது? ஒரு இடத்துல நம்ம ஒரு அடுப்பை கூட்டி, சாதா தரையில அடுப்பை கூட்டி எரிக்கிறோம். எரிக்கிற இடத்துல கொஞ்சம் சாம்பல் இருக்கு. சாம்பலுக்கு கீழே இருக்கிற மண்ணும் எரிஞ்சு பார்த்தா உங்களுக்கு இரும்பு துண்டு இரும்பு துண்டா தான் இருக்கும். சாம்பலும் மண்ணும் எரிஞ்சு சேர்ந்தா இரும்பு வந்துடும். அதுதான் இதுல இருந்து உண்டாக்கப்பட்டதுதான் மாந்திரீகம். இந்த கோயில்கள்ல எதை செய்தாலும் இருப்பு உளி அதில் தொடக்கூடாது அப்படி எழுதியிருக்கும். இரும்பு ஆயுதங்களோ இரும்போ அந்த கோயில்கள்ல உபயோகப்படுத்தக்கூடாது. இரும்பு இல்லாமலே செய்யணும். பைபிள்ல மோசேக்கு தான் ஜனங்களை பார்த்து சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, இருப்பு கால வாயிலிருந்து நான் உங்களை கொண்டு வந்தேன். மந்திரம் அதுக்கு கீழே தப்ப முடியாது, எந்த வகையிலும் தப்ப முடியாது. அந்த உலகத்து அந்த நாட்டுக்குள்ள இருந்து நான் உங்களை வெளியே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. இது மூணு மூணு மரணம் முடிஞ்சு இந்த மாந்திரீக மரணம் அதுக்கு எட்டு எங்க இருக்கு? சிம்மத்துல இருக்கு. இங்கதான் யமன் இருக்கிறார். நாலாவது இருக்கிற யமன் இங்கதான் அடுத்த மரணம் வருது. இப்படிப்பட்ட நிலைக்கு இப்ப மனிதர்கள் எந்த நிலைக்கு வந்தாச்சு? முதல் நிலை ஆவி நிலை மரணம் முடிஞ்சு, ஆத்ம நிலை மரணம் முடிஞ்சு, சரீர நிலை மரணம் முடிஞ்சு, அடுத்தது இந்த மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களான அடுத்த நிலைக்கு வந்தாச்சு. அதையும் தாண்டி இப்ப எங்க வந்திருக்கோம்? இதுல இருக்கிறதெல்லாம் மரபணு மாற்றப்பட்ட ஆகாரங்கள் எல்லாமே, ஆதியில இருந்து எதுவுமே கிடையாது. எல்லாம் இப்ப வெறும் மண்ணு. இதுக்கும் உயிர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மண்ணுக்கு வந்திருக்கோம். இதுக்கு மரணம் எங்க இருக்குன்னா இது மீன ராசியில தான் இருக்கு. மீன ராசியில யார் இருக்கான்னா பிரம்மா அங்க இருந்தா ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இது வானுலகம், ஏழு உலகத்தும் அங்க இருக்கு. இதுல ஏழு பாதாள உலகங்களை சொல்லியிருந்தேன். இந்த ஏழு பாதாள உலகம் கன்னி ராசி உள்ளுக்கு இருக்கு. கன்னி ராசி உள்ளுக்கு ஏழு பாதாள உலகம் இருக்கு. மீன ராசி உள்ளுக்கு ஏழு வானுலகம் இருக்கு. ஏழு வானங்களும் மீன ராசியில இருக்கு, ஏழு பாதாளங்களும் இங்க இருக்கு. இந்த பாதாள உலகத்துக்கு அதிபதியா இருக்கிறது ராகு. அந்த வானுலகத்துக்கு அதிபதியா இருக்கு, மோட்ச உலகத்துக்கு அதிபதியா இருக்கிறது கேது. இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் கீழேயுமா இருந்து உலகத்தை வழி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கேது யார் கட்டுப்பாட்டுல இருக்கா அப்படின்னா உலகத்துல கேதுவை கிறிஸ்தவ கட்டுப்பாட்டுல சொல்லுவாங்க. கேது கிறிஸ்தவ கட்டுப்பாடு, ராகு ராகு இஸ்லாமியர் கட்டுப்பாடு. இப்போ இஸ்லாமியர் கட்டுப்பாடும் ஆஹ் கிறிஸ்தவ கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இந்த ரெண்டு கிரகங்களும் ஆட்சி செய்கிறதா சொல்லுவாங்க. சரி, அதை இன்னொரு இதுல சொல்றேன். இப்போ இந்த மரணங்களை சொல்லி வர்றேன். இந்த மாறி மாறி இந்த மரணங்கள் இருக்கே, இந்த மரணங்கள் ஒரு இது முடிஞ்சு அடுத்தது முடிஞ்சு அடுத்தது முடிஞ்சு அடுத்தது வந்துட்டு இருக்கு. இப்போ பாதாளம்னு ஒண்ணு இருக்குல்ல உலகத்துல. இந்த உலகத்தை யார் முத படைச்சா, இதுக்கா நம்ம அங்கிருந்து அத்து பிடிங்கிட்டு வந்தோம்னு சொன்ன ஒரு இதுல ரோமங்களா கண்ணு உடம்பு அந்த செதில்களா பிரிஞ்சு வந்ததுதான் நாம. நாம வந்து சாக போயிட்டு இருக்கோம். போய் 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 அழிஞ்சு அழிஞ்சு நட்சத்திரங்களாகி அது செத்து அது பிளாக் ஹோல் ஆயிடுச்சு. பிளாக் ஹோல் ஆன பிறகுதான் நம்ம இந்த உலகத்துல இருக்கிறத காப்பாத்தணும் அப்படின்னு ஒருவர் நினைக்கிறார். இப்படி முத நினைச்சது யாருன்னா அவர் தான் பிரகஸ்பதி. இது ரிக்வேதத்துல சொல்லுது. ரிக்வேதத்துல பிரகஸ்பதிங்கிறது இப்ப இருக்கிற தேவ குரு. இந்த குரு தான் இவங்களை காப்பாத்தணும்னு ஒரு முயற்சி எடுத்து இறைவன்ட்ட வேண்டுதல் வைக்கிறார். ஆஹ் இவங்களை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு பண்ணணும் போது அவர் ஒரு ஐடியா கொடுத்து இவர் பண்றாரு. அப்படி பண்ணிதான் இந்த உலகம் படைக்கப்படுகிறது. அவரு ரெண்டு வேலையா இருக்கிறார். ஒண்ணு ஆதியிலே ஜென்மத்துல அவரு குருவா இருந்தவர். ரெண்டாவது இவர் வந்து விஸ்வகர்மா. விஸ்வகர்மான்னா விஸ்வ, அதுல ரெண்டு பேர் படைச்சதா இருக்கும், விஸ்வகர்மாவும் குருவும் இந்த பிரகஸ்பதியும். இப்ப பைபிள்ல பாருங்க, இதே மாதிரிதான் இருக்கும். எப்படி இருக்கும்? அவர் மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு குருன்னு அவரை சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது ஒரு இதுல சொல்லியிருக்கோம், நான் அவர் மடியிலே சிற்பியாய் இருந்தேன் அப்படி ஒண்ணு எழுதி வச்சிருக்கோம். அது நீதிமொழிகள்ல அப்படி எழுதி வச்சிருக்கு. அப்போ இவங்க இப்படி செய்ய இது கரெக்டு தானா? சரி, நம்ம வானியல் தான் என்ன சொல்லுன்னு பாப்போமா? வானியல் ஒண்ணு சொல்லுது, உலகத்தில் முதல் உண்டாக்க முதல்ல வந்தது குரு தான் சொல்லுது. வியாழன் கிரகம் தான் முதல்ல வந்தது. அதுதான் அப்படியே உலகத்துல இருந்து எல்லாம் வந்து சூரியனும் அதுவும் ஒரே நேரத்துல வந்தது. ஆனா சூரியன்ல போய் எல்லா ஜீவன்களும் போய் விழுந்து அழிஞ்சு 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 போயிட்டே இருந்து, ஆனா குரு அங்கிருந்து தடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு. இப்பவும் வானத்திலிருந்து வருகிற எல்லா தீமைகளையும் தடை பண்ணி இருக்கிறது சனியும் குருவும் தடுத்து நிறுத்தவில்லை என்றால் பூமியெல்லாம் அழிஞ்சு போகும் அப்படின்னு நம்ம நாசா சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன, அக்னிக்கடல் அக்னிக்கடல்னு சொல்றோமே, இங்க எழுதியிருக்கு பாதாளம்னு. அது எங்க? இந்த சூரிய இந்த குருவும் சனியும் விலகிவிட்டால் இந்த பூமி நேரே போய் சூரியன்ல விழுந்து எரிஞ்சிரும். சூரியன் தான் அந்த நரகம், சூரியன் தான் அந்த பாதாளம். இந்த சூரியன் அனைத்தையும் போட்டு எரிச்சிரும். அவங்க விலகுனா இது எல்லாத்தையும் போட்டு எரிச்சிரும். அதனால இப்ப பாருங்க, பனிரெண்டு ராசியில மேகங்கள் இருக்கு. இப்ப விருச்சிக ராசி எடுத்துக்கிட்டா அது செம்மேகம், ரத்த மேகம். அங்க ரத்தங்களை அழிச்சு எரிஞ்சிரும். அது அந்த அதான் ரத்த மேகம் தான் பலியெல்லாம் செலுத்துறது ரத்த மேகம். இப்ப கும்பராசி எடுத்துக்கிட்டா அது கார்மேகம். அந்த ஆட்சி அது பண்ணுது. ஆனா மற்ற இடத்துல தான் வரும் மேகங்கள், மற்ற இடங்களுக்கு வரும் மழை காலங்களுக்கு. ஆட்சி அது கையில இருக்கு. ஏன்னா அங்கதான் இந்திரனுடைய ஆட்சி அங்கதான் இருக்கு. மிதுன ராசி எடுத்துக்கிட்டா அங்கதான் வெண்மேகம் இருக்கு. வெண்மேகம் அங்கதான் சிவனோட நட்சத்திரம் இருக்கு, முதல் நட்சத்திரம் திருவாதிரை. இங்கதான் வெண்மேகம் இருக்கு. மேகத்தின் அதிபதி மேகத்தின் அதிபதி அங்கதான் இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் முதல் அந்த நாள் எந்த நாளில் வருகிறதோ அந்த நாளின் அதிபதியே மேகத்தின் அதிபதி எனப்படுவார். புதன் அதிபதி ஆனால் சினிமா ஆக்டர் நடிகர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும். இதே இதுல வெண்மேகம். இப்ப பாருங்க, நாம எல்லாரும் செத்து அதுக்கப்புறம் முழிச்சு கடவுள்கிட்ட போயிடலாம்னு நினைக்கிறோம். செத்து அதுக்கப்புறம் அப்படியே போயிடலாம்னு நினைக்கிற அந்த கோட்பாடுங்க கிடையாது. கிறிஸ்தவத்துல மட்டும் அது எப்படி இருக்குன்னா, உயிரோட இந்த பக்கமா போறது, உயிரோட எழும்பி இந்த பக்கமாவே போறது, அந்த பின்பக்கம் இல்ல, இந்த பக்கமா. அது இந்த வெண்மேகம் எங்க இருக்குது? இந்த மீன ராசியில தான் ஜீவன்கள் மரணம் அடையக்கூடிய இடம். ஜீவன்கள் அந்த இடத்துல போய் காத்து இருக்கணும், வானத்தை பார்த்துட்டே இருக்கணும். அந்த இடத்துல மேகத்திற்கு மேல, இப்போ வள்ளலார் மேகத்துக்கு மேல போனதாகவும் நிறைய பேர் மேகத்துக்கு மேல போனதாகவும் சொல்லுவோம். அதாவது ஜீவன் எப்படி போகுது? மூன்று நிலை இருக்கு. ஒன்று விழிப்பு நிலை. தலைக்கு மேல உயிர் யாருக்கெல்லாம் போயிருக்குதோ அவ்வளவு பேரும் விழிப்புல இருப்பாங்க. அவங்க உடல், அவங்க மரணத்தை காண மாட்டாங்க. இந்த உடலை விட்டு உயிர் வெளியேறும் போது அப்படியே போகும், அப்படியே போய் மேல போயிடும், மேகத்துல மேல நேரே போயிடும். ரெண்டாவது நிலை தூக்கத்துக்கு போறது, அது நித்திரை நிலை. அது தூக்கத்துக்கு போனா அந்த உயிர் வந்து நல்ல உயிர் தான், ஆனா இதய விஷ்ணு பாகம் அந்த இதுல இருக்கும், இதுல நெஞ்சில இருக்கும். இதுல இருக்கிறதுனால இதுவும் மரணம் அடையாது. இதுல இருந்தா அது அப்படியே தூக்கத்துல போய் இருக்கும். ஒரு நாள் இந்த ஜீசஸ் வரும்போது அந்த மேகத்துக்கு மேல படபட இவங்க உயிரடைஞ்சு அந்தால போயிருவாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது, நாபிக்கு கீழே போனா அது மரணம். பூமியில மூன்றில் ஒரு பங்கு எப்பவுமே அழிஞ்சு போகும். இது அந்த பிரம்மா பகுதி அவ்வளவு பிரளயத்துக்கு உட்பட்டது. அது கீழே இருக்கிறது எல்லாம் ஒண்ணும் இல்லாம போகும். இந்த ரெண்டு நிலையில இருக்கிற உயிர்கள் இந்த மேக மண்டலங்களுக்குள்ள எடுத்துக்கொள்ளப்பட்டு, இந்த மேக மண்டலங்களுக்குள்ள எடுத்துக்கொள்ளப்பட்டு அவங்க அங்கேதான் இருப்பாங்க. இந்த உலகம் முடியது வரைக்கும் அவங்க பார்ப்பாங்க. இப்ப அதுல எழுதியிருக்கு, அவர் ஜீசஸ் வரும்போது ஆயிரம் பதினாயிரமான பரிசுத்தவான்களோடு வருவார். அப்போ கிறிஸ்தவத்துல இருக்கவங்க மட்டும்தான் வருவாங்களா? அப்படி எல்லாம் கிடையாது. எவர்கள் எவர்களுக்கு அதுக்கு தகுதியோ அம்புடு வரும் வந்துருவாங்க. எல்லாரும் வந்துதான் ஆகணும். அதுதான் விதி. இப்ப நான் மட்டும்தான் போவேன், நீ மட்டும்தான் போவேன்னு இல்லை. இந்த நிலையில இருக்கிறவங்க எல்லாரும் போய் தான் ஆகணும். அது அதை முதல்ல புரிஞ்சிடணும். இதுல இப்போ மேகத்துக்குள்ள போய் நம்ம பாதுகாக்கப்படுகிறது ஒண்ணு. மற்ற மாதிரி இந்த மித்திரைக்கு கீழே மண்ணுக்கு கீழே செத்து போய் மறுபடி வருவோம், அதெல்லாம் வந்து யமனுக்கு கீழே போயிடும். யமன் என்ன செய்வாரு? இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த நெருப்புல கொண்டு இருபத்தி எட்டுலயும் போட்டுருவார். அது மறுபடியும் பூமியில பிறந்து வந்துடும். இருபத்தி எட்டு நட்சத்திரங்களா இருந்து பூமி மறுபடியும் பூமியில வந்து மறுபடியும் பூமியில வந்து மறுபடியும் பூமியில வந்து பிறந்து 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 இன்னும் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கு பூமியில. ஏகப்பட்ட கஷ்டங்கள்னா கணக்கில்லாத கஷ்டங்கள் இருக்கு. அது என்னென்ன கஷ்டங்கள், எவ்வளவு போராட்டம். நான் செத்து ஒளிஞ்ச ஐயா நீ ஓடி தேடி மரணத்தை தேடுகிற நாட்கள் வரை கிட்டதான் இருக்கு. ரொம்ப தொலைவில் இல்ல, ரொம்ப தொலைவில் இல்ல, என்ன ரொம்ப தொலைவில் இல்ல, கரெக்டா முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ள வந்துரும். அவ்வளவு தொலைவுல தான் இருக்கு. அதுக்குள்ள நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சு மனம் திரும்பி எடுத்து தப்பிச்சுட்டா பொழைச்சிக்கலாம்.